கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
நான் தைரியமாக சொல்லும் ஒரு முறை நான் சொன்னேன், நம்முடைய ஆலயம் இங்கே சின்னதாக இருந்த பொழுது நம்முடைய கிராம ஊழியங்களுக்காக சில பெட்ரோமாக்ஸ்கள் நம் சபையில் இருந்தது.
I could say boldly. Uh, so uh, we needed Petromax light for village ministry.
ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு சாயங்கால மீட்டிங் நான் வருவதாக, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் சண்டே அங்கே வருவதாக நான் வாக்கு பண்ணியிருந்தேன்.
I promised to come to Sri Perumbudur on Sunday evening.
இங்கே காலை ஆராதனை முடிந்தது, கொஞ்சம் ஓய்வு எடுத்தேன்.
Morning worship was over. I took some rest.
நான் சண்டே அந்த மாலை கூட்டத்துக்காக நான் புறப்பட்டேன்.
Uh, I started for the Sunday evening meeting.
எனக்கு எனக்கு ஒரு clear voice,
A clear voice,
ரெண்டு பெட்ரோமாக்ஸ் எடுத்துக்க.
take your Petromax light.
நான் பார்த்தேன், நான் இது என்னது பெட்ரோமாக்ஸ் எதுக்கு?
What for should I take the Petromax?
சபைக்கு போகிறேன், சபையில் கரண்ட் இருக்கு, எதுக்கு பெட்ரோமாக்ஸ்?
I'm going to the church. There is power. What for the Petromax?
நான் துணியை மாற்றி வெளியே போகிறேன், எனக்கு திரும்ப கேட்குது ரெண்டு பெட்ரோமாக்ஸ் எடுத்துக்க.
When I changed my attire, when I went out, take two Petromax.
என் வீட்டில் Petromax இருக்கு, அதை எடுத்து வண்டியில் மாட்டணும், அவ்வளோதான். அதுக்கு சோம்பேறித்தனம்.
Two Petromax was there. I was lazy to.
நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கேட்டு பக்கத்தில் போகிறேன், பெட்ரோமாக்ஸ் எடுத்துக்க.
When I came to the gate, the same voice had to take the Petromax.
நான் போயிட்டேன்.
Just departed.
Sriperumbudur எல்லையை அடைந்தேன். ஃபுல்லா டார்க், இருட்டா இருக்கு,
When I came to the boundaries of Sri Perumbudur, there was gross darkness.
முழுவதும் இருட்டு. என்ன இது, இந்த ஊர் இப்படி இருட்டா கிடக்கு?
How come this land, the, the city is full?
அந்த இருட்டிலேயே போனா சர்ச்சு இருட்டாவே இருக்கு.
So the church was also,
church தெரு முழுவதும் இருட்டு.
the street towards the church was dark.
Pastor உட்கார்ந்துருக்காரு.
Pastor was seated.
நான் சொன்னேன், என்ன பாஸ்டர் இருட்டில் உட்காந்துருக்குறீங்க?
I said, Pastor, how come you're seated in darkness?
அப்போ செல்போன்லாம் கிடையாது, sell அடிக்கிறதுக்கு.
No cell phone those days.
பாஸ்டர் ஒரு வாரம் கரண்டே இல்லை பாஸ்டர் எங்கள் ஊரில்.
Pastor, no power for one week.
Brother ஒரு வாரம் கரண்ட் இல்லைன்னா ஒரு பெட்ரோமாக்ஸ் ஸ்பெஷல் மீட்டிங் இல்லை, ரெண்டு பெட்ரோமாக்ஸை வாங்கி வச்சுக்கலாம்ல.
This is, you could have purchased for two Petromax light.
Pastor ஒரு வாரம் கரண்ட் இல்லையா, எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டான். நான் போறக்குள்ள பெட்ரோமாக்ஸ் ஊர்ல ஒரு பெட்ரோமாக்ஸ் கிடையாது.
Before I could go and get the Petromax, all of them have taken it.
Brother Petromax தான் இல்லை பிரதர், நாலு கேண்டிலாவது வாங்கி வைக்கலாம்ல pastor.
No Petromax. At least you could purchase candles.
அது கூட ஒரு கடையில கிடையாது பாஸ்டர், எல்லாம் ஊரெல்லாம் தேடியாச்சு.
Pastor, every
ஒரு வாரம் கரண்ட் இல்லையா, இல்லை எல்லா கேண்டில் வித்து போச்சு.
candles are also exhausted, Pastor. I could not purchase them.
இந்த இருட்டு காரணம் யாரு?
It's a cause for it.
இப்ப நான் ஜெபம் பண்ண முடியாது.
I cannot pray.
ஆண்டவரே இருளை வெளிச்சமாக்கும்,
<laughs> Turn the darkness into light.
இருளை வெளிச்சமாக்கும்.
Turn the darkness into light.
மேகஸ்தம்பம் இறங்கி வரட்டும், அக்னி ஸ்தம்பம் இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும் கர்த்தாவே.
Let the cloud come down. Let the pillar of fire come down. Let it come down.
நீர் நீர் வல்லவர், இஸ்ரவேலை நடத்தின தேவன் நீர் பெரியவர்,
You are mighty. God, you have led Israel.
நீர் ஜெபத்தை கேள்.
You're great.
அவர் சொல்வார், நான் உங்ககிட்ட தான் முன்னால சொன்னல,
<laughs> I said, already told you.
இங்கெல்லாம் மேக ஸ்தம்பத்துக்கு நாட்டாதான் விடும்.
<laughs> Here Not allowed for the uh, uh, pillar of cloud.
நான் புறப்படும் போதே சொன்னேன் பெட்ரோமாக்ஸ் எடுத்துக்க.
When I, when you started, I asked you to take the Petromax.
நீ கீழ்ப்படிய மாட்டேன்ற, நீ என்ன கீழ்ப்படிய சொல்ற?
You never obeyed. Now you ask me to perform.
இதுதான் வாழ்க்கையில ஆண்டவர் வந்து பாருங்க, நம்மகிட்ட நேரடியாகவும் பேசுறாரு, வசனத்தின் மூலமாகவும் பேசுறாரு, பல விதங்களிலே ஆண்டவர் பேசுறார்.
Look, the Lord would speak directly. He would speak through the word of God. Different ways the Lord would speak to you.
எந்த மனுஷன் சத்தத்தை கேட்கிறானோ அவன் தன்னுடைய கசப்பை இனிமையாக மாற்றிக் கொள்ளுகிறான்.
Man who hears, he would turn his bitterness sweet.
வாழ்க்கையில கசப்பு போகணுமா?
But the bitterness has got to go in your life.
யோசித்து பாருங்க.
Just consider
நான் எதையாலும் கீழ்ப்படியாம இருக்கேனா?
whether I've, I've been disobedient,
செய்ய வேண்டியதை நான் செய்யாம இருக்கிறேனா?
what have I have to perform, whether I have not performed.
நெடுகவே கர்த்தர் என்னோட பேசிக்கிட்டு இருக்கிறார்.
The Lord was continuously speaking to me.
தூக்கி எறி, வேண்டாம், வெறுத்துரு, நெடுகவே பேசிட்டு இருக்கார்.
Throw it off. You need not. You hate it. He is speaking directly.
கீழ்ப்படியாமல் ஆண்டவர் கசப்பை எடுக்க போறதில்ல.
Without obedience.
வாழ்க்கையினுடைய கசப்பை நீயே செய்வா. நீ உன்னாலே எல்லாம் கூடும்.
So you alone can take away the bitterness.
உன்னுடைய வீட்டினுடைய கசப்பு, உன்னுடைய வாழ்க்கையினுடைய கசப்பு, அத்தனை கசப்பையும் எடுப்பதற்கு உன் கையில தான் இருக்கு. நீ உன்னாலே கூடும்.
The bitterness in your life, the bitterness in your home, you alone could remove it.
கசப்பை இன்பமாக மாற்றினார்.
So turning bitterness to sweet.